மீனராசி ரேவதி நட்சத்திரம், இது புதனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 17 வருடம். என்னோட கணக்குப்படி 13 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 13 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு 7 வருடங்கள் கேது தசை. 13 + 7 20, 20 வயசு வரைக்கும் கேது தசை நடப்பில் வரும். இப்போ கேது தசை நடக்கக்கூடிய நபர்கள் இப்போ படிக்கக்கூடிய காலங்களில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு சில பேருக்கு வந்து சுக்கிர தசை கூட நடக்கலாம் அந்த படிக்கக்கூடிய காலங்களில். இப்போ ஏழரை சனி வந்த பிறகு சுக்கிர தசையாக இருந்தாலும் சரி, இல்லை கேது தசையாக இருந்தாலும் சரி, இப்போ 12ஆம் இடத்துல வந்து சனீஸ்வர பகவான் விரையாதிபதியாக இருந்து விரயத்தில் ஆட்சி பெற்று வக்கரமாக இருக்கக்கூடிய காலம். இந்த டைமில் படிப்பில் ஒரு சில தடைகள் வந்திருக்கலாம், மந்த நிலை வந்திருக்கலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் படிப்பில் நல்லா இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த ஏழரை சனி வந்த பிறகு கொஞ்சம் பாதிப்புகளை கொடுத்துருக்கு அப்படின்னாக்கா கேது தசைங்கிறது அந்த அளவுக்கு சரியில்லை. உங்களுக்கு சுய ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்து தசை பலன் அர்த்தம். இது சுக்கிர தசை நடக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா கூட கொஞ்சம் உங்களுக்கு டவுனாக இருந்ததுன்னா, படிப்பு ரீதியாவோ மனசு ரீதியாவோ டவுனாக இருந்ததுனாக்கா சுக்கிர தசைங்கிறது ஒரு நல்ல அமைப்பில் இருந்து தசை பண்ணல அப்படிங்கிறது அர்த்தம். இதனால தான் தசாபுத்தி பாதிப்புகளால் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. வரக்கூடிய காலங்களில் 2024 25 இருந்தாலும் சரி, வரக்கூடிய குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது, சனி வக்கர நிவர்த்தி நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால படிப்பில் நல்லா ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். மனசளவில் இருந்து வந்த பாதிப்புகள் கொஞ்சம் விலகும். லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க. இருந்தாலும் விரை சனி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டங்களில். என்னோட கணக்குப்படி நான் 13 வருடம் தசாபுத்தி இருப்பு நான் எடுத்திருக்கிறேன். இப்போ ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து 3 வருடங்கள் தசாபுத்தி இருக்கலாம், ஒரு சில பேருக்கு 5 வருடங்கள் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து 11 வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்கலாம். எந்த வயதில் நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த வயதில் எந்த தசை நடந்தாலும் சரி, உங்களுக்கு சுக்கிர தசை நடக்குதுன்னா அந்த பலன்களை நீங்கள் எடுத்துங்க. சூரிய தசை நடக்குதுன்னா சூரிய தசைக்கு உண்டான பலன்களை நீங்கள் எடுத்துங்க. சந்திர தசை நடக்குதுன்னா சந்திர தசைக்கு உண்டான பலன்களை நீங்கள் எடுத்துங்க. வயசை பார்த்தீங்கன்னாக்கா என்னோட கணக்குப்படி கொஞ்சம் குழப்பத்தை அதிகமாக கொடுக்கும். அதனால தசாபுத்தி பலன்களை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்னதாக இருக்கும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு. இப்போ 20 வயசுக்கு மேலே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னாக்கா அந்த வேலை வாய்ப்பெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்குது. ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர், லக்னாதிபதினு சொல்லக்கூடியவர் இதே லக்னமாக வந்தால் இவரே வந்து 10ஆம் அதிபதியாக வராரு. இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் முயற்சிகளை நீங்கள் அதிகமாக போடணும். இந்த காலகட்டங்களில் நிறைய முயற்சிகள் எடுத்தால் கூட தடை தாமதங்களை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா வேலையில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். அதில் அதை இன்க்ரிமெண்ட்டு, அதில் அதை சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் கிடைக்கிறதெல்லாம் உடனே உடனே நடக்கும். நிறைய கஷ்டங்களை கொடுக்குது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் சரியில்லை அப்படிங்கிறது அர்த்தம். இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர தசைங்கிறது அந்த அளவுக்கு நன்மை செய்யாத தசை. ஏன்னா 3ஆம் அதிபதி தசை, அஷ்டமாதிபதி தசை, மிகப்பெரிய கடுமையான கெடுப்பலன்களை கொடுக்கக்கூடிய தசை. இந்த ராசிக்கு மட்டும் நான் சொல்றது, இந்த ராசிக்கு மட்டும் நான் சொல்றது. இதே வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகமாக இருந்துச்சுனாக்கா சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம்.
முதல் சுற்று சனி அப்படிங்கிறதுனால 30 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் கடுமையான கெடுபலன்கள் வேலை வாய்ப்பில், பொருளாதாரத்தில், வீட்டில், குடும்ப வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும் இந்த காலகட்டங்களை. எதுலையுமே நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. எங்கேயுமே வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இப்போ புதன் தசை 4 வருஷம் தான் உங்களுக்கு தசாபுத்தி இருப்பு இருக்குன்னாக்கா இன்னத்துக்கு சுக்கிர தசை வந்து சென்ற பகுதி தாண்டி போயிட்டு இருப்பீங்க. இப்போ வந்து 30 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிறது ரொம்ப கேள்விக்குறியாக இருக்கும். ஒன்று திருமணம் நடந்து பிரிஞ்சிருப்பீங்க, இன்னொன்று திருமணமே நடக்காமல் இருக்கும். இது மாதிரி ப்ராப்ளத்தை நிறைய கொடுத்துருக்கும் இந்த சுக்கிரதசைங்கிறது. சுக்கிரதசை அப்படி வந்துட்டாவே கார் வாங்கிடுவார், வீடு வாங்கிடுவார், வசதி வாய்ப்புகளை கொடுத்துரும் அப்படின்னு ஒரு சில பேர் சொன்னால் கூட இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது இந்த தசை மாதிரி கெடுக்கக்கூடிய தசை வேற எந்த தசையுமே கிடையாது. சனி பகவானுக்கு கூட அந்த பவர் கிடையாது. ஏன்னா சனி பகவான் கெடுத்தா தொழிலை கெடுப்பார், கடனை கொடுப்பாரு, இது மாதிரியான பிரச்சனைகள் கொடுப்பாரு. ஆனால் சுக்கிரன் கெடுத்தா மனசு தான் கெடுக்கும். முதல்ல இது வந்து தவறான தொடர்புகளை கொடுத்துருவாரு. அது மூலயமா பிரச்சனைகள், பெண்கள் மூலயமா பிரச்சனைகள் ஆண்களுக்கு, ஆண்கள் மூலயமா பிரச்சனைகள் பெண்களுக்கு, இது மாதிரி கொடுத்துரும். சரியான திருமண வாழ்க்கை அமையாது, மனசு ரீதியாக பாதிப்புகளை கொடுக்கும், அதிகப்படியாக ஆசைகளை கொடுத்துரும், கனவுகளை கொடுத்துரும். இதில் எதுவுமே நடக்க விடாமல் பண்ணிடும். ஒரு திருமணம் நல்லபடியாக அமையாமல், இரண்டாவது திருமணமும் நல்லபடியாக அமையாமல், மூன்றாவது திருமணம் வரைக்கும் போயிருக்கு ஒரு சில பேருக்கு. இது வந்து புதன் தசை அப்படிங்கிறதுனால, ஆரம்ப காலம் புதன் தசை ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சுக்கிரன் மட்டுமே நல்லபடியாக அமைஞ்சிடணும். சுக்கிரன் நல்லபடியாக அமைஞ்சிச்சுனாக்கா வாழ்க்கை நல்லா இருக்கும். சுக்கிரன் சரியாக அமையல அப்படின்னாக்கா அந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துரும் திருமண வாழ்க்கை ரீதியாக. எவ்வளோ ப்ராப்ளத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா, ஒரு சில பேருக்கு வந்து சுக்கிர தசையில் லவ் எல்லாம் கொடுத்துருக்கும், நல்ல ஒரு சந்தோஷமா ஜாலியாக இருந்திருப்பாங்க. ஆனால் ஏழரை சனி வந்த பிறகு பிரிஞ்சிருப்பாங்க. அப்படியே சேர்ந்தே இருந்தால் கூட நிம்மதியான வாழ்க்கை இருக்காது. இல்லைன்னா கல்யாணம் ஆயிருக்கும் அவங்களுக்கு, கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருப்பாங்க. இது மாதிரி நிறைய கஷ்டங்களை இந்த சுக்கிர தசையில் அனுபவிப்பாங்க. இதுக்கு எல்லாமே காரணம் மறைமுக சுப தொடர்பு. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு நன்மை செய்யாத கிரகம் இந்த சுக்கிர பகவான். அதில் ஏழரை சனியில் கடுமையான கெடுபலன்கள் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். பிறகு வரக்கூடிய காலங்களில், இதன் பிறகு 2024 25லாம் பார்த்தீங்கன்னாக்கா கோச்சார நிலைமைப்படி ராகு உங்களுக்கு ஜென்ம ராசியிலிருந்து விடுதலை ஆகிடும். குரு பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு போயிடும். சனீஸ்வர பகவானும் ஜென்ம ராசிக்கு வந்துடுவார். சனீஸ்வர பகவானுடைய நகர்வுகளும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்போது மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் திருமண வாழ்க்கை ரீதியாக. திருமண வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நெருக்கடிகள் இருக்காது, மனசார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. குறிப்பாக பெண்களுக்கு நிறைய போராட்டங்கள், மனப்போராட்டங்கள், சரியான திருமண வாழ்க்கை அமையல, சரியான வரன் கிடைக்கல, வரன் கிடைச்சாலும் அவங்ககிட்ட நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் இது எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்காலம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக அமையறதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு. வேலையிலிருந்து வந்த பாதிப்பு, வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருந்து வந்த பாதிப்பு, இது எல்லாமே விலகும் இந்த நேரங்களில்.
சுயதொழில் பாதிப்பு, இப்போ கடன் பிரச்சனை ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கோம். கடன் வந்து இப்போ ஏழரை சனி வந்த பிறகு தான் கடனே அதிகமாக இருக்கும். உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி தொந்தரவுகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் விலகும். இதன் பிறகு வரக்கூடிய உங்களுக்கு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்கும், ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கொடுக்கும். எப்படி ஏழரை சனியில் திருமண வாய்ப்புகளை உறுதியாக கொடுத்துரும். 40 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய சுக்கரதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு. 40 வயசுக்கு மேலே 46 வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்கள், சூரிய தசை அப்படின்னாவே ராசிக்கு 6ஆம் அதிபதி தசை. இது 6 குடையவன், ருண ரோக சத்துருஸ்தானம், வம்பு வழக்குகளை சொல்லக்கூடிய இடம். இந்த முதல் சுற்று சனியில் வந்து நிறைய கஷ்டத்தை கொடுச்சு. இப்போ ரெண்டாவது சுற்று சனி இது 30 வயசுக்கு மேலே இரண்டாவது சுற்று சனி. இப்போ 46 வயசில் இருக்கிறீங்க, 40 to 46 இருக்கிறீங்க, சூரிய தசை நடக்குது அப்படின்னா எந்த வயசில் இருந்தாலும் சரி உங்களுக்கு செகண்ட் ரவுண்டு சனியாக தான் இருக்கும். செகண்ட் ரவுண்டு சனி வரும்போது ஒரு சில மாற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். பொருளாதார வளர்ச்சி ஒரு சில பேர் கொடுத்துருக்கும். கொடுக்கலன்ற பட்சத்தில் இந்த சனி பகவான் அப்படிங்கிறது சூரிய தசை நடக்கக்கூடிய காலங்களில் வந்துச்சுன்னா கடன் அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும். யோக தசை நடந்தால் கூட சரி, இந்த சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு ஓரளவுக்கு வீட்டுக்காவது கடன் வாங்கியிருப்பீங்க, ஏதோ ஒரு வகையில் கடன். அப்படி இல்லைனாக்கா நோய் நொடி பிரச்சனைகள், தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் அந்த சூரிய தசையில் இருக்கும். இதன் பிறகு வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் நோய் நொடியெல்லாம் கொஞ்சம் விலகத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் நோய் நொடி தொந்தரவுகள் இருக்காது, மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கம்மியாகும், கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு பயிற்சி அடுத்து குரு பயிற்சி உங்களுக்கு நல்லாயிருக்கும். ராகுக்கு எது பயிற்சியெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. 2024 மட்டும் இல்லை, 25 வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம் சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். 46 வயசுக்கு மேலே 56 வயசு வரைக்கும் சந்திர தசை, 56 வயசுக்கு மேலே 63 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. ஏன் சந்திர தசையும் செவ்வாய் தசையும் நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய தசை. உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை எதுன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், புதன் தசையில் ஆரம்பிக்கிறீங்க ரேவதி நட்சத்திரக்காரர்கள், அது சின்ன வயசுலேயே போயிடும். கேது தசைக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. கேது தசை அப்படிங்கிறது சுய ஜாதகத்தில் இருக்கிற இடத்த பொறுத்து. சனியோட வீட்டில் மாட்டிச்சுனாக்கா ரொம்ப ரொம்ப கஷ்டம். சூரியனோட வீட்டில் இருந்தாலும் சரி, சுக்கிரனோட வீட்டில் இருந்தாலும் சரி, சனியோட வீட்டில் இருந்தாலும் சரி, நிறைய பாதிப்புகள் உங்களுக்கு, கடுமையான கெடுபலன்கள் அந்த கேது தசையில் நடக்கும். இந்த கேது தசைக்கு அப்புறம் சுக்கிர தசையை நீங்கள் கடந்தாகணும். ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும் கண்டிப்பாக. நீங்கள் எப்படி சுப தொடர்பில் இருந்தால் கூட எப்படியாவது ஒரு 10 வருஷமாவது உங்களுக்கு கெடு பலன்களை கொடுத்துரும் இந்த சுக்கிர தசை. அதன் பிறகு சூரிய தசை, இது 6ஆம் அதிபதி தசை. அப்போது நீங்கள் புதன் தசையிலே பிறந்திருந்தாலும் கேது தசையை நீங்கள் கடந்தாகணும். அதாவது யோக தசைன்னாக்கா பிற்பகுதியில் தான் அந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பின்னாடி வாழ்க்கை தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுலேயும் சூரிய தசை முடிகிற வரைக்கும் ரொம்ப கடுமையாக கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதன் பிறகு தான் உங்களுக்கு லைஃபே. சூரிய தசைக்கு பிறகு வரக்கூடிய சந்திர தசை, செவ்வாய் தசை சிறப்பான எதிர்காலத்தை இந்த காலகட்டங்களை உருவாக்கி கொடுக்கும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு. இது வந்து சந்திர தசை அப்படிங்கிறது 5ஆம் அதிபதி தசை, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை. இது பிட்டு கூட கெடுக்காது உங்களை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். எல்லாத்துக்குமே நம்ம நெகட்டிவாக சொல்ல முடியாது. ஆனால் ஏழரை சனி வந்த பிறகு கொஞ்சம் உடல்நிலை தொந்தரவுகள் அதெல்லாம் கொடுத்துருக்கலாம் வாய்ப்பு இருக்குது ஒரு சில பேருக்கு.
அது எல்லாமே தீரும். அது எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். இதுக்கப்புறம் வரக்கூடிய காலத்தில் மண் சம்மந்தப்பட்ட கிரகம் இந்த செவ்வாய் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி அமையும். இந்த காலகட்டங்களில் வீடு கட்டுவீங்க இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள், இல்லை சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அந்த வாய்ப்புகள் இருக்குது. ஏழரை சனியில் செவ்வாய் தசை சந்திர தசைலாம் ஆகாது தான். இருந்தாலும் இரண்டாவது சுற்று பொங்கு சனி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வருமானத்தையும் கொடுக்கும், செலவுகளையும் கொடுக்கும். சுப செலவுகளை அதிகமாக கொடுக்கும். வீட்டில் வந்து திருமணம் நடக்கும், யாருக்காவது வந்து சுப விசேஷங்கள் நடக்கும், வீடு கட்டி குடி போகிறது, பெரிய அமௌண்ட் வந்து செலவாகும். அது வந்து சுப செலவாக இருக்கும் இந்த காலகட்டங்களில். நல்லதும் இருக்குது, கெடுபலன்களும் இருக்குது சந்திர செவ்வாய் தசைகளில். 63 வயசுக்கு மேலே 80 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசைக்கு விதிவிலக்கு உண்டு. கிட்டத்தட்ட ஒரு 10 டீட்டெயிலுக்கு அதுக்கு எடுக்கணும். உங்கள் லக்னத்துக்கு ராகு எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீடு கொடுத்த கிரகம் நல்ல ஒரு சுபத்தன்மையில் இருந்துச்சுனாக்கா அந்த ராகு தசை 18 வருடங்களும் சிறப்பு. அப்போ ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ஏழரை சனி வந்த பிறகு கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க, கவலைகளை அனுபவிச்சிருப்பீங்க. இது மாதிரியான கவலைகளை கொடுத்திருந்தால் உங்களுக்கு வந்து மறைமுக சுப தொடர்பில் இருக்குது அப்படின்றது அர்த்தம். நல்லா இருந்துச்சு, நல்லா போயிட்டுருக்கு, பரவாயில்ல, நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி, வீடு வாசல் வண்டி வாகனம் ஏதோ ஒரு குறை இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா உங்களுக்கு ராகு தசை நல்ல அமைப்பில் இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தது இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது. ஏன்னா மூணாவது சுற்று சனி அது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தது அப்படின்னாக்கா சரியில்லாத அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். இருந்தாலும் இந்த ராகு தசை உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாரிசுகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளிநாடு போய் சம்பாதிக்கிறது, இங்கே இருந்தால் கூட அந்த வெளிநாட்டு சம்பாத்தியம், அதாவது வெளிநாட்டு கம்பெனிகளில் வேலை பார்க்குறது, நல்ல ஒரு தலைமை பொறுப்பெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாரிசுகளுக்கு கிடைக்கும். சொத்து பிரச்சனை இந்த காலகட்டங்களில் தீரும். வரக்கூடிய எதிர்காலத்தில் வந்து குரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, சனி பயிற்சியாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த நேரங்களில். 80 வயசுக்கு மேலே 16 வருடங்கள் குருதசை நடக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த டைமில். ராசியாதிபதி தசை தான் இல்லைன்னு சொல்ல, 10ஆம் அதிபதி தசை தான் இல்லைன்னு சொல்ல, உடல்நிலை தொந்தரவுகள், உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. எதுவாக இருந்தாலும் சரி உடனடியாக மருத்துவரை அணுகுவது இந்த காலகட்டங்களில் நல்லது. மீன ராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இதற்கு முன்னால் நிறைய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பாதிப்புகள் தானே தவிர கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் இல்லை. இதன் பிறகு வரக்கூடிய கோச்சாரத்தில் கிரகங்கள் நகர்வுகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கும். நன்றி.